தமிழக அரசியலில் நடிகர் விஜயை சுற்றி காங்கிரஸ் கட்சி காட்டும் நெருக்கம் திமுகவுக்கு தலைவலியாக மாறியுள்ளது. சமீபத்தில் கரூரில் நடந்த துயரச் சம்பவம் அதன் தொடக்க புள்ளியாக அமைந்தது. அதில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிக்க காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி விஜயை நேரடியாக தொலைபேசியில் அழைத்து பேசினார். அவர் ஆறுதல் தெரிவித்ததோடு சட்ட ரீதியான உதவியும் வழங்குவதாக உறுதியளித்தார். இந்த விஷயம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் முக்கியத்துவம் கொண்டதாக மாறியுள்ளது. கரூர் சம்பவம் குறித்து ஊடக விவாதங்களிலும் பத்திரிகையாளர் சந்திப்புகளிலும் காங்கிரஸ் தலைவர்கள் திமுகவின் பக்கம் நின்று பேசவில்லை. இது திமுக வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஒன்றும் இல்லாத காங்கிரஸை நாமதான் வளர்த்தோம், ஆனால் அவர்கள் விஜய் பக்கம் போகிறார்கள் என்ற வேதனையில் திமுக தலைமை இருந்தது. விஜயின் ராகுல் காந்தியின் தொடர்பு காங்கிரஸ் கட்சியின் எதிர்கால கூட்டணி கணக்கை மாற்றியமைக்கிறது. இதனால் திமுக மற்றும் காங்கிரஸ் இடையிலான உறவு தற்போது இக்கட்டான நிலைக்கு சென்றுள்ளது. இத்தகைய சூழலில்தான் தமிழகத்தில் ஹிந்தி மொழியை புறக்கணிக்க தடை செய்யும் சட்ட மசோதா என்ற செய்தி திடீரென ஊடகங்களில் கசிய விடப்பட்டது. இது சட்ட ரீதியாக நடைமுறைப்படுத்த முடியாத ஒன்று. இந்திய அரசியலமைப்பின்படி மொழி ஒரு அடிப்படை உரிமை, அதை மாநிலம் தடை செய்ய முடியாது. ஆனால் இந்த செய்தி வெளியான நேரம் மிகவும் முக்கியம். பீகார் தேர்தல் அறிவிக்கப்பட்ட வேளையில் திமுகவின் ஹிந்தி எதிர்ப்பு நிலை வட இந்திய மாநிலங்களில் காங்கிரசுக்கு பெரும் தலைவலியாக மாறியுள்ளது. பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் ஹிந்தி மொழி உணர்வு மிக வலுவாக உள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் கூட்டணி கட்சி திமுக ஹிந்தி எதிர்ப்பு சட்டம் பற்றி பேசுவது காங்கிரசின் வெற்றியை கேள்விக்குறியாக்கியுள்ளது. பீகார் தேர்தலில் எதிரணிகள் இதையே பிரச்சார ஆயுதமாக பயன்படுத்த வாய்ப்புகள் உள்ளது. காங்கிரசின் கூட்டணி கட்சிகள் ஹிந்தி மொழியை தடை செய்ய விரும்புகின்றன என்ற கோஷங்கள் ஆங்காங்கே எழுந்து வருகின்றன. இந்நிலையில் விஜய் பக்கம் காங்கிரஸ் நெருங்குவது தமிழகத்தில் புதிய கூட்டணி உருவாகும் அறிகுறியாகவே பார்க்கப்படுகிறது. ஹிந்தி தடை மசோதா ஒரு சட்ட முயற்சியாக அல்ல, ஒரு அரசியல் சிக்னலாகவே பார்க்கப்படுகிறது. திமுக தனது ஆதிக்கத்தை நிலைநிறுத்தும் ஒரு முயற்சி, ஆனால் அது காங்கிரசின் வட இந்திய வாக்குகளை பாதிக்கக்கூடிய ஆபத்தான அசைவாக மாறியுள்ளது.